வணக்கம் மக்களே, நான் உங்கள் விஷ்ணுராம். நம்ம படிச்சுட்டு இருக்குது தெய்வங்கள் பேய்கள் தேவர்கள். ஸோ இதில் இருக்கிற நாலாவது கதை இருளும் ஒளியும் அப்படின்னு சொல்லி ஒரு கதை. முன்னாடி கதைகளில் யட்சியும் ஜேஷ்டாதேவியும் பார்த்தோம். ஸோ இந்த கதை எங்கே நடக்குது அப்படின்னா, முழுக்கோடு அப்படின்ற ஒரு கிராமத்தில் இந்த கதை நடக்குது. அந்த முழுக்கோடு கிராமத்துக்கு பக்கத்தில் ஆலஞ்சோலை அம்பாடி எஸ்டேட்னு ஒரு எஸ்டேட் இருக்குது. அந்த எஸ்டேட்டில் ரப்பர் மரங்கள் நிறையா இருக்குது. காலையில் மூணு மணிக்கே தொழிலாளர்கள் வந்து இந்த முழுக்கோடு கிராமத்துலேருந்து அங்கே சைக்கிளில் கூட்டம் கூட்டமாக போய் அஞ்சு மணிக்கெல்லாம் வேலையை தொடங்கி பத்து மணிக்கே வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஏன்னா காலையில் சூரியன் வர்றதுக்கு முன்னாடி அதை செஞ்சாதான் அந்த ரப்பர் பிசின், அந்த ரப்பர் பால் வந்து காயாமல் கரெக்டாக அந்த அவங்களால அதை வந்து சேகரிக்க முடியும் அப்படிங்கிறதால இதை பண்ணுவாங்க. காலையில் மூணு மணிக்கே எந்திரிச்சு ஒரு ஆள் கூ கூன்னு கூவார். அதுக்கப்புறம் வரிசையாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருமே எந்திரிச்சு முந்தின நாளில் வச்சிருந்த அடுப்பில் இருக்க கஞ்சியெல்லாம் சூடு பண்ணி சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவாங்க. அவங்க பத்து மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க. மத்தியானம் வந்து, ஏன்னா காலையில் மூணு மணிக்கு எந்திரிக்கிறதால ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்கு வந்து படுத்துருவாங்க. சாயந்தரம் ஒரு குட்டி தூக்கத்தை போட்டதுக்கப்புறம் எந்திரிச்சு அவங்க டீ கடையில் போய் பேசும்போது ரெண்டு கேரக்டர் வந்து நமக்கு எழுத்தாளர் சொல்கிறாரு. ஒருத்தர் வந்து அப்பு அண்ணன், இன்னொருத்தர் பேர் கிருஷ்ணபிள்ளை. இந்த அப்பு அண்ணன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, டெய்லி வந்து அந்த அங்கே இருக்கிற பசங்களுக்கு, சுற்றி இருக்கிற அந்த டீ கடையில் வர்றவங்களுக்கெல்லாம் வந்து பேய் கதைலாம் சொல்லிட்டே இருக்காரு. நான் இதை பார்த்தேன் அதை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. கிருஷ்ணபிள்ளை வந்து அவருக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லை. நீங்கள் பார்த்ததுண்டா பிள்ளை சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க நான் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிடுறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு நாள் நடந்துட்டு இருக்கும்போது டெய்லி இது இது ஒரு ரொட்டீனாக போயிட்டு இருக்கு. ஒரு நாள் காலையில் எல்லாரும் இந்த மாதிரி சைக்கிளில் வந்துட்டு மூணு மணிக்கு காலையில் எந்திரிச்சு கிளம்பும்போது கிருஷ்ணபிள்ளை வீட்டுக்கு வராங்க. என்னம்மா கிருஷ்ணபிள்ளை வரலையான்னு அவங்க ஒய்ஃப்ட்ட கேட்குறாங்க. இல்லைங்க, அவருக்கு முத நாள் ஃபுல்லாக வந்து ஜுரம், அதனால் படுத்திருக்காரு பாவம், இன்னைக்கு அவர் வரலன்னு சொல்லி சொல்லிருங்க அப்படின்னு சொல்லி அந்தம்மா சொல்லிடுறாங்க. சரின்ட்டு எல்லாரும் கிளம்பி போயிடுறாங்க. கிருஷ்ணபிள்ளைக்கு கொஞ்ச நேரத்தில் முழிப்பு வந்துடுது. டெய்லி மூணு மணிக்கு முழிக்கிறதுனால ஐயோ நம்ம இன்னைக்கு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமே எந்திரிச்சு அவர் அந்த சட்டியில் இருக்கிற மரவள்ளி கிழங்கு அந்த கஞ்சி எல்லாம் சூடு பண்ணி குடிச்சிட்டு போறாரு. முந்தின நாள் வேற காய்ச்சல்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு மதுவோட எலுமிச்சம்பழத்தை சேர்த்து வேற குடிச்சிட்டு படுத்திருந்திருக்காரு. ஆனால் ரொம்ப தூரம் போயிருப்பானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அது ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவங்க கிராமத்தோட எல்லா வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து எல்லாரும் சேர்ந்து கூட்டமாக போவாங்க அப்படின்ற மாதிரி இதுதான் இவங்களோட டெய்லி ரொட்டீன். ஸோ இவர் கிளம்பி வேகமாக மிதிச்சிட்டே போறாரு. எல்லா பக்கமும் நாயெல்லாம் ஊழ விட்டுட்டே இருக்கு. எதுக்குடா நாயெல்லாம் ஊழ விடுது அப்படின்னு சொல்லி கிருஷ்ணபிள்ளை வந்து யோசிக்கிறாரு. ஒரு ஒரு நாயும் வந்து அப்படியே காதெல்லாம் விடைச்சு ஒரு மாதிரியா ஒரு மாதிரி வியர்டா பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு தோணுது.
இவர் அந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது, ஏன்னா இவர் டெய்லி போகிற பாதைன்றனால இவருக்கு ரூட் நல்லா தெரியுது. திடீர்னு ஒரு இடத்துல பார்த்தா நிறைய நாய்ங்க கூட்டமாக சேர்ந்து ஒரு நாயை வந்து குறைச்சிக்கிட்டே இருக்கு. அந்த நாயை பார்த்தா நல்ல கண்ணங்கரிய நாய், நார்மல் நாயை விட உயரமாகவும் தடியாகவும் பெருசாகவும் இருக்கு. இவர் அந்த நாய்கள் மேலே இடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஓரமாக போறாரு. அப்போ அந்த நாய்கள் அந்த அந்த பெரிய நாய் வந்து என்ன பண்ணுது, இந்த நாய்கள்கிட்ட இருந்து தப்பிச்சு காட்டுக்குள்ளே போயிட்டு ஆஹ் ஊழ விட்டுட்டு மறுபடியும் இங்கே வந்து ஒரு நாயை அப்படியே கடிச்சு தூக்கி எறியுது. அதோட கண்ணெல்லாம் சிகப்பா இருக்கு. அது இவர் பக்கத்துல வந்து குறைக்கும் போது அது ஆக்சுவலா குறைப்பா இல்லாம ஒரு கெட்ட வார்த்தையில இவரை மனுஷங்க பேசுற பாஷையில வந்து திட்டுது. இவருக்கு வந்து அப்படியே கொலை நடுங்கி போச்சு. உடனே கிருஷ்ண பிள்ளை என்ன பண்றாரு, எட்ரா வண்டியன்னு சொல்லிட்டு சைக்கிளை அழுத்து அழுத்து அழுத்துன்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஒரு இந்த மாதிரியான சுச்சுவேஷன்லலாம் திடீர்னு அட்ரினலின் ரஷ்ல பயங்கரமான ஸ்பீட்ல பயங்கரமான விஷயங்கள்லாம் செய்வோம் இல்லையா, இந்த சந்திரமுகில ஜோதிகா அந்த இதை தூக்குற மாதிரி அந்த மாதிரி வேகமா ஓட்டிகிட்டே போய்கிட்டே இருக்காரு. அந்த நாய் விடாம துரத்திக்கிட்டே இருக்கு. மெயின் ரோட்டுக்கு வராரு, அதுக்கப்புறமும் நோக்கி போறாரு. திடீர்னு பார்த்தா அங்க ஒரு பெரிய காளமாடு நிக்குது. அதுவும் நல்ல நார்மல் காளமாட்டை விட கொஞ்சம் நல்லா பெருசாவே இருக்கு. ஒரு வெள்ளை காளமாடு இருக்கு. அந்த காளமாட்டு மேல போய் மோதி ஆள் வந்து அப்படியே ஜம்ப் அடிச்சு சைக்கிள் மாட்டுக்கு முன்னாடி இருக்கு. இவர் சை காளையை தாண்டி அந்த பக்கம் போய் விழுந்து ஆள் வந்து சப்கான்சியஸ் என்ன கான்சியஸ்னஸை வந்து இழந்துடுறாரு. ஆளை வந்து அதுக்கப்புறம் அவரை கூப்பிட்டு போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. அதுக்கப்புறம் அப்பு அண்ணனுக்கு வந்து ஒரே ஜாலி, என்ன என்னண்ணே ஒரே சந்தோஷமா இருக்கீங்க, இந்த அந்த சந்தோஷமா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு வந்து அவருடைய இத்தனை நாள் பேய் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தான் இல்லையா, இப்போ இவனே பேய் அடிச்சிருச்சுரா அப்படின்னு சொல்லி அந்த டீ கடையில் உட்காந்து அங்கே இருக்கிற பசங்களுக்கெல்லாம் கதை சொல்லிட்டு இருக்காரு. என்னண்ணே ஆச்சு சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே அவர் சொல்ற மாதிரி தான் இந்த கதையே வருது. ஸோ என்னண்ணே நாயை பார்த்தா இவ்வளோ பயந்து ஓடினாரு அப்படின்னா, அது நாய் கிடையாதுடா, அது பேர் வந்து ஒடி. அதாவது காட்டில் இந்த மாதிரியான நிறைய மாந்திரிகர்கள்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து ஒரு சில மிருகங்களுடைய இதெல்லாம் படித்து அதுகளுக்கான ம மந்திரம்லாம் செஞ்சு அவங்க வந்து மிருகங்களாகவே உருமாறுவாங்க. அந்த மாதிரி அவனும் அந்த மாதிரி வந்து ஒரு சில பேரை கொல்றதுக்கு, ஒரு சில இடத்துல திருடுறதுக்கு, இந்த மாதிரியான விஷயங்களுக்காக இந்த உருமாறும் வித்தையை வந்து செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு யாரோ ஒருத்தர்கிட்ட தான் இவர் மா மாட்டியிருக்காரு, அதனால தான் அது மனுஷ குரல்ல பேசியிருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் எப்படி நான் தப்பிச்சாரு அப்படின்னா, ஒரு பெரிய காளமாட்டில் போய் இடிச்சாரு அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் சொல்றாரு. அது காளை இல்லடா, அதுவும் ஒரு ஒடிதான். அதாவது நாய் வந்து ஒரு சின்ன, அதாவது ஸ்மால் டைம் ஒரு மந்திரவாதி மாதிரி, அந்த காளை வந்து ஒரு மிகப்பெரிய பவர்ஃபுல்லான ஒரு மந்திரவாதியா இருந்திருக்கா இருந்திருக்கும். எந்த ஊர்ல ஆறு அடிக்கு காளை இருக்கு, வெள்ளைக்காளை, நம்ம ஊர்ல எங்கடா இருக்கு ஆறு அடிக்கு வெள்ளைக்காளை, அந்த நேரத்துல நம்ம ஊர்ல எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி, அதுவும் ஓடிதான் இதுவும் ஓடிதான். இந்த நாயா இந்த நாயா வடிவத்துல வந்தவனை வந்தவனால அந்த மாட்டை வந்து ஒன்றும் பண்ண முடியல, மாட்டு வடிவத்துல இருக்கிற பெரிய மந்திரவாதியை ஒன்றும் பண்ண முடியல, அதனால தப்பிச்சிட்டாரு, அவருக்கு நேரம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த கதையை வந்து முடிக்கிறாரு. ஸோ இதுல ஜெயமோகன் என்ன சொல்றாருன்னா, இதை வந்து லிட்ரல் சென்ஸ்ல வந்து நம்ம எடுத்துக்கூடாது. ஏன்னா இதுல வந்து ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்கு. முதல்ல வந்து கிருஷ்ண பிள்ளைக்கு வந்து ஃபீவரா இருந்திருக்கு. அவர் முந்தானி நாள் தான் மது அருந்தி படுத்திருக்காரு. கா ரொம்ப ஜுரத்துல இருந்தவர் திடீர்னு காலையில வந்து சைக்கிள் எடுத்துட்டு போயிருக்காரு. ஸோ இந்த எல்லா கலக்கமும் சேர்ந்து ஒரு நாயை பார்த்தது பார்த்த உடனே அவருக்கு வந்து அந்த மனசுலேயே கூட தோன்றி இருக்கலாம். அந்த நாய் வந்து ஒரு இருட்டின் ஒரு அடையாளம், ஒரு மரணத்தின் அடையாளம். அதே மாதிரி காளை மாடு வந்து நம்மளுடைய கல்ச்சர்ல வந்து வெளிச்சத்தின் அடையாளம். அவர் வந்து இதுகிட்ட இருந்து தப்பிக்கிறேன்னு சொல்லிட்டு அவராக தான் போய் விழுந்திருக்காருன்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு ஓப்பன் இன்டர்பிரிட்டேஷன் தான். எக்ஸாக்ட்லி அதுதான் நடந்தது அப்படின்னு கிடையாது. அந்த ஆள் அந்த அப்பு அண்ணன் சொல்ற இன்டர்பிரிட்டேஷன் வந்து இதுவும் ஒடி அதுவும் ஒடி, ரெண்டு பேருமே மந்திரவாதிங்க அப்படின்ற இன்டர்பிரிட்டேஷன் அவர் சொல்றாரு. இதை வந்து அவர் ஜஸ்ட் குடிச்சதுனால வர்ற ஒரு ஹாலுசினேஷன் கூட நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஊர்ல வந்து இந்த மாதிரி நிறைய மிருகங்களை வந்து கவித்துவமா நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்தை வந்து டினோட் பண்றதுக்கு வந்து நம்ம குறிப்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சில விஷயங்களையும் சொல்றாரு. இப்போ முருகன் அவருடைய கையில இருக்கக்கூடிய சேவல் வந்து தீயின் அடையாளமா இருக்கு, அதே மாதிரி மயில் வந்து நீரின் அடையாளமா இருக்கு அப்படின்றதையும் இங்க பதிவு பண்றாரு. வெளிநாட்டுல வந்து நிறைய பேர் வந்து இந்த டோட்டம் ஒர்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ், மிருகங்களை வந்து அதை அதை பார்த்து பயந்து போய் இந்த வேர்வுல்ஃப் அந்த மாதிரியான ஒரு இதுலெல்லாம் அந்த அந்த மாதிரி பயந்து போய் நம்ம ஊர்ல யாரும் வந்து இதை வந்து வழிபடுறது கிடையாது. இதை வந்து ஒரு கவித்துவமான ஒரு அடையாளம் மட்டும்தான். ஒரு ஒரு மிருகமும் ஒரு ஒரு சக்தியினுடைய அடையாளமாக தான் நம்ம சொல்றோமே தவிர அந்த மிருகத்தை பார்த்து பயந்து போய் நம்ம அந்த மிருக மிருகங்களெல்லாம் நம்ம வழிபடலை அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயத்தையும் இதுல வந்து சொல்றாரு. நாய் வந்து நம்மளுடைய கல்ச்சர்ல வந்து மரணத்தின் அடையாளம். அதாவது ஒரு ஏதாவது ஒரு ஊர்ல வந்து ஆம், ஆஹ், யாராவது ஒரு நாய் வந்து ஊளையிடும் போது நீங்க வந்து நோட் பண்ணீங்கன்னா நாய் வந்து இந்த வீட்டுல வந்து ஊளையிடுது, அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்து இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு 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 ரெஃபரன்ஸா ஒரு கவித்துவமான குறியீடா நாயை வந்து அதுக்கான குறியீடா சொல்றாங்க. அதே மாதிரி வெள்ளை காளமாடு அப்படின்றது வந்து நம்ம நந்தி அப்படின்னு கூட சிவனுக்கு எதிராக வந்து நந்தி தான் அமர்ந்திருப்பாரு. வெள்ளை காளமாடு வந்து வெளிச்சத்தின் அடையாளம், நல்லதுக்கான அடையாளம். அதே மாதிரி பசுமாட்டை தான் நம்ம வீடு கிரகப்பிரவேசத்துக்கு கூட நம்ம எடுத்துட்டு போவோம். அதே மாதிரி காகங்கள் வந்து பித்ருக்களுக்கான அடையாளம். ஏன்னா நம்ம ஆஹ், இந்த திதிகள் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அமாவாசை பௌர்ணமி அமாவாசைக்கெல்லாம் நீங்கள் சாப்பாடு வைக்கும்போது மாடியில் போய் காகத்துக்கு தான் வைப்பீங்க. ஏன்னா காகங்கள் வந்து முன்னோர்களின் அடையாளம். இந்த மாதிரியான நிறைய விஷயத்தோட சொல்லி இந்த கதையை முடிக்கிறாரு. நாளைக்கு வேறு ஒரு கதையோட சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.